ஆட. வீடியோ எடுத்தால் கூட எடிட் பண்ணிட்டு இருக்கணும். யூடியூப்பில் போட்டு அது பாட்டுக்கு கிடக்கும்.
நம்ம தோழர்கள் எல்லாரும் குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும்போது கை தட்டுங்க.
அடுத்ததாக பத்தாவது வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த பூவிஜா பூவிழி.
பூமிகா அவர்களை தமிழக வெற்றி கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக முதல் மதிப்பெண் எடுத்த பூமிகா அவர்களை வருக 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 என இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம். எல்லா கைதாசம் கை தட்டுங்க, கை தட்டுங்க பூமிகா அவர்களுக்கு. பூவிழி அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக முதல் கேடயம் அன்று காசோலையை கொடுத்துள்ளார்கள் நமது மாவட்ட செயலாளர் அவர்கள்.
பனிரெண்டாம் வகுப்பில் மூன்றாம் இடம் பிடித்துள்ள ருக்ஷனா.
ருக்ஸனா அவர்கள்
புக்ஸுனாவா? யாரா பேர் இது?
இல்ல வராங்க வராங்க. அம்மா பொறுமையாமா,
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
உங்களுக்கு தான் காத்துட்டு இருக்கோம், மெதுவா வாங்க. ருக்ஷனா.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக ருக்ஸனா அவர்களுக்கு பலத்த கரகோஷம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அடுத்ததாக பனிரெண்டாம் வகுப்பில் இரண்டாம் இடம் பிடித்துள்ள தரணிதரன்.
தரணிதரன் அவர்களை திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாரும் கை கரகோஷம் பண்ணுங்க. மோகனா மேடைக்கு வாங்க.
அடுத்ததாக பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் இடத்தை பிடித்த இளமதி.
இளமதி அவர்களை தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் தளபதி சார்பாகவும் நமது அன்பின் பொதுச் செயலாளர் சார்பாகவும் திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக இந்த கேடயத்தையும் காசோலையும் அளிக்கிறோம்.
மென்மேலும் படிச்சு கல்வி அடுத்த கல்வி விருதாண்டுல தளபதி எல்லாம் மெடல் வாங்கணும் எல்லாருமே, சரிங்களா? நீங்க எல்லா குழந்தைகளுக்கும் ஊக்குவிக்கணும். இதுவரை விழா நாயகனாக நமது அலங்கியம் மோகனன் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாபெரும் கைதட்டல். அலங்கிய நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்த மாபெரும் விழாவை ஏற்பாடு பண்ண அலங்கியம் தோழர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைத்து அணிப்பிரிவு நிர்வாகிகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். அலங்கிய நிர்வாகிகள் எல்லாரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நானு அப்புறம் நான் ஆமா ப்ரோ, இதை மட்டும் பிடிச்சிக்கோங்க, லைவ் போயிட்டு இருக்குது.
புகைப்படம் எடுக்க அலங்கியம் நிர்வாகிகள் மட்டும் மேடையில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரேன்.
இந்த விழா ஏற்பாடு செய்த அலங்கியம் தமிழக வெற்றி கழக கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks.
நன்றி நன்றி.
இல்லை, அப்புறம் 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 அப்புறமா எடுத்துக்கலாம். ம், எல்லாத்துக்கும்
வீட்டுக்கு சீக்கிரம் போனா வேண்டாம்.
அண்ணா, எல்லாம் இந்த கழக நிர்வாகிகள் முன்னாடி வாங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
இல்ல மணிகண்ட பஸ் ஓட்டிட்டு இருக்கிற கண்டக்டர்.
அண்ணா, எல்லாம் மேடையில
ஊட்டி இதுக்கெல்லாம் போயிட்டு
கழக நிர்வாகிகள் எல்லாம் உட்காருங்க, இருக்கையில.
இங்க ஒரு நிமிஷம் வாங்க. இல்ல ஒரு அஞ்சு செகண்ட் இங்க வந்துட்டு போங்க. நீங்க இங்க வந்துட்டு போங்க. கடிச்சு வச்சிருவீங்கண்ணா, கடிச்சு வச்சிருவேண்ணா, வந்துருங்க. பல்லு பல்லு டைம் ஆச்சு. ஆ சொல்லுங்க. மணிகண்டன் இதுக்கு ஊட்டி இதுக்கெல்லாம் வண்டி இது போட்டுக்கிறேன். வண்டி போட்டுருக்கேன். மணிகண்டன் என் தம்பி தான்.
இருங்க, வர்றேன். என்னண்ணா?
அப்பா அவங்க
இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்தாங்க. அட சாப்பிடுங்க, இந்தாங்க. ஆளுக்கு பாதியாக சாப்பிடலாம்.
மகளிர் அணிக்கா அங்க போய் கூப்பிட்டா நீங்க இந்த ஏரியால நீங்க மகளிர் அணி திறக்கணுமா இல்லையா? அண்ணன் அண்ணன் எனக்கு மட்டும் கொடுக்க தம்பி.
ம், நம்ம வீடியோ ஏழு பேர் பார்க்குறாங்க.
சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிட்டுக்கா வாங்க. ரெண்டு பாவக்காய் மட்டும் வச்சு சீக்கிரம் சாப்பிடுக்கா, அப்புறம் வீட்டுக்காரர் வந்துட போறாரு.
ஏய், ஒரு நிமிஷம் செல்லு கொடு. வண்டி.